விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதி வெம்பக்கோட்டை வட்டம் தொம்பகுளம் கிராமத்தில் கடந்த 4/11/2025 அன்று வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 கீழ் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு வீடாக சென்று கணக்கெடுப்பு பணிகள் மேற்கொண்டு வருவதை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான சுகபுத்ரா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சிவகாசி சட்டமன்ற தொகுதியில் படிவம் வழங்குவதை மாவட்ட வருவாய் அலுவலர் ஆய்வு செய்தார். 1/1/2026 தேதியை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கொண்டு வாக்காளர் பட்டியல்களை திருத்தம் செய்வதற்கான சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் விருதுநகர் மாவட்டத்தில் தொடங்கப்பட்டுள்ளன. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளிலும் சேர்த்து 16,26,485 வாக்காளர்கள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் 1901 வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலமாக படிவங்கள் வழங்கப்படும். படிவங்களை வாக்காளர்கள் பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை 4/12/2025க்குள் வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் திரும்ப ஒப்படைக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வாக்குச்சாவடி நிலை முகவர்களும் பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை வாக்காளர்களிடமிருந்து பெற்று வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் வழங்கலாம். பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்துடன் எந்த ஆவணத்தையும் இணைத்து வழங்க தேவையில்லை. வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 1950 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் முன்னேற விளையும் மாவட்டம் தொடர்பாக நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா முன்னிலையில் கூடுதல் செயலாளர், இந்திய அரசின் கல்வி அமைச்சகம், பள்ளிக்கல்வி மற்றும் எழுத்தறிவுத்துறை மத்திய பொறுப்பு அலுவலர் ஆனந்தராவ் விஷ்ணு பாட்டீல் அரசு அலுவலர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். மத்திய அரசு நிதி ஆயோக் அமைப்பினால் பொது சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி, வேளாண்மை, நிதி உள்ளடக்கம் மற்றும் திறன் மேம்பாட்டு அடிப்படை உள்கட்டமைப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இந்தியாவில் 112 முன்னேற விளையும் மாவட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டு அம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளையும் ஒருங்கிணைத்து முற்றிலும் வளர்ச்சியடைந்த மாவட்டமாக மாற்றுவதுதான் இத்திட்டத்தின் நோக்கமாகும். விருதுநகர் மாவட்டத்தில் பொது சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வி, வேளாண்மை, நிதி உள்ளடக்கம் மற்றும் திறன் மேம்பாட்டு அடிப்படை உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் தனி கவனம் செலுத்தி அந்த துறைகளை முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வதற்கு அலுவலர்கள் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மத்திய அரசினால் முன்னேற விளையும் மாவட்டங்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ள மாவட்டங்களில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து மத்திய மாநில அமைச்சர்கள் மற்றும் உயர் அலுவலர்கள் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக கூடுதல் செயலாளர் ஆனந்தராவ் விஷ்ணு பாட்டீல் முன்னேற விளையும் மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள காரணிகள் மற்றும் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்து காரணிகளின் மீது தனி கவனம் செலுத்தி இந்த காரணிகளின் தரத்தினை மேம்படுத்த தொடர்புடைய அரசு துறை தலைவர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள இரத்த சோகை குறைபாடு உள்ள 56% பள்ளி குழந்தைகளின் முன்னேற்றம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். விருதுநகர் மாவட்டத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக பேறுகாலத்தில் ஏற்படும் சிசு மரண விகிதம் வெகுவாக குறைந்ததை பாராட்டினார். மாவட்டத்தில் உயர்கல்வி சேர்க்கை விகிதம் அதிகமாக இருப்பதை பாராட்டி இந்த சதவீதம் வருங்காலங்களில் குறையாமல் இருப்பதற்கு உரிய அறிவுரை மற்றும் ஆலோசனைகளையும் தொடர்புடைய அலுவலர்களுக்கு வழங்கி தொடர் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதாரத்தின் சார்பாக மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மூலமாக புதுமையான பொருள்களை தற்போதுள்ள கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உற்பத்தி செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்ட தொழில் மையம் சார்பாக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு அதிக அளவில் மானிய கடன் வழங்கியதற்காக பாராட்டி, சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் வழங்கி அவர்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உதவுமாறும் தொடர்புடைய அரசு அலுவலர்களை அறிவுறுத்தினார். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதியில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா கடந்த 4ஆம் தேதி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு அரசு திட்டப்பணிகள் மற்றும் நலத்திட்டங்களின் பயன்கள், கருத்துக்கள் குறித்து பயனாளியிடம் கலந்துரையாடினார். அதன்படி வெம்பக்கோட்டை வட்டம் தாயில்பட்டி ஊராட்சியில் மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தினை நேரில் சென்று பார்வையிட்டு அங்கு வழங்கப்படும் சிகிச்சை முறைகள், மருந்துகளின் இருப்பு, அடிப்படை வசதிகள் உள்ளிட்டவை குறித்து கேட்டறிந்தார். மேலும் மனுக்கள் பதிவேற்றம் செய்வது, கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பங்கள் பெறுவதற்கான சிறப்பு பிரிவுகள் உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்து பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு தீர்வினை உடனே வழங்க வேண்டுமென அரசு அலுவலர்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார்.